அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம கடன் சுமைகள் இதை பத்தி நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில இப்போ மிதுன ராசி மற்றும் mithunam lagnam இதில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை பற்றிய ஒரு விரிவான அலசல் தான் இந்த காணொளி. இந்த காணொளியை முழுசா நீங்க சிரமமேற்று கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா ஆகச்சிறந்த தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல உங்களுக்கு கடன் அப்படின்னாலே எதனால உருவாகுது, ஏன் உருவாகுது, எப்படி உருவாகுது அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு பரிதாப நிலையில் இருந்து தசை நடத்தும் பொழுது என்ன வேணாலும் நடக்கலாம். நிறைய துயர சம்பவங்கள், கஷ்டங்கள், மனவேதனைகள் இதெல்லாம் வரும். அந்த கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஆறாம் இடத்து புத்தியோ அந்தரமோ பிரணவமோ சூட்சமோ ஏதோ ஒன்று வரும்போது டக்குன்னு கடத்துல கடத்துல மாட்டிக்குவாங்க, நோயில மாட்டுவாங்க, அழகா எதிரிகள்கிட்ட போராடுற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி கடன்ல மாட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப நீடித்த வேதனையா மாறுறது எப்ப அப்படின்னா, வாங்கின கடனை அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசத்துலயோ இல்ல ஒரு வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துலயோ திருப்பி கட்டிடுறீங்கன்னு வச்சோங்களேன், அந்த இடம் அது வரைக்கும் அந்த ஆறாம் இடம் வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஆனால் பெரிய தசா காலம், பெரிய இருபது வருட தசா காலம் இந்த மாதிரி மாட்டி அதுல வந்து ஆறாம் அதிபதியோட புத்தி நடந்து அந்தரம் நடந்து மாட்டி அதை நீடித்ததாக அடுத்து அப்படியே எட்டாம் இடத்துக்கு போயிடுச்சுன்னு வச்சோங்களேன், பெரிய கடனா மாறிடும். மீட்டர் வட்டி, கந்து வட்டி, இந்த லெவலுக்கு அது வந்து போயிடும். ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ண முடியாத நிலைமை, வீட்டுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்கறது, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, தூக்கமே வராமல் போகிற நிலைமை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனைக்கு என்ன காரணம்? தசா நடத்தும் கிரகம் தான். அதனால தான் சொல்றது, ராஜயோகாதிபதி தசை நடத்துறாரு உங்களுக்கு, அஞ்சாம் அதிபதி நடத்துறாரு, ஒன்பதாம் அதிபதி நடத்துறாரு, ஆஹா ஓஹோ அப்படின்னு இருந்தா கூட அந்த யோகாதிபதி கெட்டு போய் தசை நடத்தினா கூட கடன் வந்துடும். அப்போ மற்ற இடத்து ஆதிபத்தியங்கள் அப்படின்னா நீங்க சொல்லவே தேவையில்லை, அது எந்த ரூபத்துல வேணாலும் எப்படி வேணாலும் முளைச்சி நிற்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. ஆக தசா நடத்தும் கிரகம் மிக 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 அவசியமான ஒன்று. அவசியமான ஒன்றுன்னா அதுதான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களே நிர்ணயம் செய்யும்.
நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன கலர் சட்டை போடணும், என்ன சாப்பிடணும், யார் கூட இன்னைக்கு சண்டை வருமா, இல்லை பிரச்சனையை சந்திப்பீங்களா, போன காரியம் வெற்றி அடையுமா, காரிய தாமதங்களா, தடைகளா, நீடித்த பிரச்சனையா இன்னைக்கு நம்ம கொண்டு வந்துருவோமா, இல்லை நிம்மதியா இருப்போமா, இது எல்லாத்தையுமே காலையில எழுந்ததுல இருந்து தூங்குற வரைக்கும் உங்க வாழ்க்கையின் சம்பவங்களை நிர்ணயம் செய்வது, வாழ்க்கையை முடிவு செய்வது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சரிங்களா? அப்போ அந்த உங்களுடைய கைகள் தான் இருக்கு. இந்த உங்களுடைய கடன் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னாலே, நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலே தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்று அர்த்தம். நீட்டா போங்க, ஒரு ஜோதிடர்கிட்ட போங்க, உட்காருங்க. இவ்வளோ என்ன தசை நடக்குது எனக்கு, இவ்வளோ கஷ்டம் இருக்கு எனக்கு, நான் என்ன பண்ணா சரியாகும், என்ன பண்ணா சரியாகும்னு நான் இதில் சொல்றேன், ஓகேங்களா? எவ்வளோ காலத்துக்கு நடக்குது அப்படின்னு எழுதி வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு எண்பது வயசு வரைக்கும், ஒரு எழுபது வயசு வரைக்கும் எந்தெந்த தசா நடக்குதுன்னு எழுதி வாங்குங்க. இது தவிர வேற என்னங்க வேலை? அதுதான் அங்கே இருக்கிற முக்கியமான விஷயம். இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் கரெக்டாக எழுதி கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு அதை வாங்கி வச்சுக்கிட்டு கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷனில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எவ்வாறு எளிதாக அறிவது அப்படின்ற ஒரு காணொலியோட லிங்க் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் கடைசியில் தள்ளிட்டு போங்க, அங்கே இருக்கு. அதுக்கு மேலேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இதுவும் வந்து கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்போ கடன் அப்படின்னாலே உங்களுக்கு எந்த மாதிரியான கடன்? இப்போ ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த முப்பதனாயிரம் ரூபாயில குடும்பத்தை மட்டும் கவனிச்சுட்டு மீதியெல்லாம் வட்டி, கடன், இஎம்ஐ இந்த மாதிரி போகுதுன்னு வச்சோங்களேன், அது வந்து சமாளிக்கக்கூடிய கடன். அப்போ அந்த ஆறாம் இடத்துக்குள்ளேயே இருக்குது. அது வந்து முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ சாரி அல்லது ஒரு ஒரு மூணு வருஷமோ இந்த மாதிரி கட்டி முடிச்சுட்டு ஒரு சீட்டை போட்டு ஏதோ ஒன்று பண்ணி எடுத்து கொடுத்துட்டு வெளியே வந்துருவீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் உண்மையாலுமே ஒரு வண்டி வாங்குறீங்க, அட ஒரு ஆறாயிரம் ரூபா நான் கட்டுறேன், ஏழாயிரம் ரூபா நான் கட்டுறேன் இஎம்ஐ, அது அழகாக வந்து கண்ணுக்கு தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் சமாளிக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அது கூட வந்து கடனாளின்ற பேரை வந்து உருவாக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. எதையும் ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா கையில் சேர்த்து வச்சுக்கிட்டு பண்ணுங்க. அதெல்லாம் ஆவர காரியமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் சேர்த்து வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அதுக்காக பிரயத்தனம் எடுக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் தானாக உங்களுக்கு வந்து உதவி பண்ணும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
நம்ம வந்து முதல்ல ஃபர்ஸ்ட் காணொலியில் சொன்னோம், நீடித்த கடன் தொல்லையா இருக்கும் பட்சத்தில் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் இவ்வளவு நாள் கடன் மட்டும் தான் நான் பார்த்துட்டு வரேன், எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்றவங்களுக்குலாம் அந்த குலதெய்வ குற்றம் இருப்பின் அது எப்படி வந்து கழிக்கணும்னு பார்த்துருக்குறோம். அப்புறம் இந்த காணொலி ஓகேங்களா. இப்போ அந்த சமாளிக்கக்கூடிய கடன் இருந்தும் கூட வந்து நைட்ல படுத்தா தூக்கம் வராது. ராவணன் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு? தமிழ் பெரும்பாட்டன் ராவணன் என்ன சொல்றாரு அவர் சாகும் பொழுது? கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று அருளப்படுகிறது. அப்போ ஒரு சாக துடிக்கிற ஒரு தருணம், ஒரு சாக துடிக்கிற தருணம், ஒருத்தன் வந்து எதிரி வந்து அம்பை தச்சிட்டான். அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த தச்ச வலி இல்லை, கடன்பட்டார் நெஞ்சம் போல் அவன் எவனோ ஒருவன் அவன் கையில நம்ம வந்து சாகிறோமே அப்படின்ற ஒரு வேதனை தான் அவருக்கு வந்து மீதியா இருந்தது. அந்த அளவுக்கு அந்த இதெல்லாம் கூட பெருசு இல்லை, ஆனா அந்த கடன்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கறது வந்து உணர்த்தியிருக்காங்க பாருங்க. அப்படிங்கிற பட்சத்துல இந்த கடன் தற்காலிக கடன், அதாவது மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ள அடைக்க முடியுற கடனை வந்து சீக்கிரமா முடிக்கணும், அந்த இடம் சுபத்துவமா மாறணும் அப்படின்னா ஆறாம் இடம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆனா படாத பட பண்ணணும். ஒரு ஒரு மாசம் ஒரு எக்ஸ்ட்ரா செலவு வந்துச்சுன்னா முடியாது. ஏதாவது ஒரு செலவு வந்து எக்ஸ்ட்ரா டக்குன்னு வந்துருச்சுன்னா முடியவே முடியாது, எக்ஸ்ட்ரா கடன் வாங்குற மாதிரி ஆகும். அப்போ போராட்டம் அதுதான் வந்து மிகப்பெரிய கடனா போய் மாறுறது. இந்த லெவல்ல இருக்கிற வரைக்கும் ஓகேங்க, சமாளிக்கலாம். அது கூட இருக்கக்கூடாது அப்படின்னா ஆறாம் அதிபதியை தான் நீங்க வந்து கையில் எடுக்கணும். அப்போ ஆறாம் இடம் என்பது விருச்சிகம் உங்களுக்கு, அதனுடைய அதிபதி செவ்வாய், அதன் அதிதேவதை முருகன். அப்போ இந்த கடன் தொல்லையில வந்து நீங்க வந்து தவிச்சிட்டு இருக்கீங்க, பெரிய பிரச்சனையா இருக்கு, ஒரு லெவல்ல மீறிடுச்சுன்னா போச்சு அப்படி அந்த லெவல் அப்படி மதில் மேல பூனையா இடியாப்ப சிக்கலோட மதில் மதில் மேல பூனையா நின்றுட்டு இருக்கிற அந்த தருணம் மீறுது அப்படின்னு தெரியும் போது நீங்க வந்து அழகா நீங்க என்ன பண்ணா முருகனை கெட்டியா பிடிச்சுக்கணும். முருகனை கெட்டியா பிடிச்சணும். மிதுன லக்னமா கடன் தொல்லையா முருகன் தான் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட். அவர் தான். கடன் ஸ்டார்ட் ஆகுறதே அதுக்குள்ளதான் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் யாரும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அந்த ஆறாம் இடத்தை வந்து எப்படி ஆராதனை பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா முருகப்பெரும்பாட்டின முரு முகத்துல தரிசனம் பண்ணிடணும். பாருங்க, ஒரு தெளிவு வந்துடும். முதல்ல செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு அந்த செவ்வாய் ஓரையில கரெக்டா அந்த அப்பனோட முகத்துல முழிச்சிட்டீங்க, ஒரு வாரம் ரெண்டு வாரம் மூணு வாரம் கரெக்டா ஒரு தெளிவு வந்துடும். கடன் அடைபடுவதற்கு வழிகள் வந்து ஆகச்சிறந்ததா மாறும் அப்படிங்கிறத வந்து நீங்க தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? அப்போ அந்த ஆறாம் இடம் மட்டும் இல்லை, அந்த ஆறாம் இடத்தை வந்து நீங்க சுபத்துவப்படுத்துறீங்க.
ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு நல்லா இருக்கும்போது ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரம் பருப்புல பதார்த்தம் பண்ணி அந்த அப்பன் தமிழ் பெரும்பாட்டன் முருகனுக்கு படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் நீங்கள் வந்து பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அது சுபத்துவமாக மாறும். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா பாவ பாவத்துவம் வாய்ந்த பாவம் அதுதான் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. நோய், எதிரி, கடன், இது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. பெரிய பெரிய பிரச்சனைகள், ஆக்சிடென்ட்ஸு, இது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. அப்போ கடன் உருவாகுது உங்களுக்கு. அப்போ நீங்க அதை சுபத்துவப்படுத்துறீங்க. சுபத்துவப்படுத்திக்கிட்டே நீங்க வரும்பொழுது எப்ப சுபத்துவப்படுத்துறீங்க? அந்த அப்பனை வேண்டும் போது சுபத்துவமா மாறும். அப்போ அந்த இடம் சுபத்துவமா மாறும் பொழுது வட்டி கட்டிட்டு இருக்கிற நீங்க வட்டி வாங்குறவங்களா மாறுவீங்க. அந்த இடம் சுபத்துவமாச்சுன்னா வட்டிக்கு நீங்க கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த இடம் வந்து மாத்தும் உங்களை. அப்போ எதிரிகளே சுத்தமா இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல எதிரிகளே சுத்தமா இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இடம் நிறைய காரகங்கள் இருக்கு. நீங்க முருகனை சுபத்துவப்படுத்தும் பொழுது படுத்திக்கிட்டே வரும் பொழுது வெளிநாட்டு வேலை அதுக்குள்ளதான் இருக்கு, உள்நாட்டிலும் வேலை அதுக்குள்ளதான் இருக்கு. வெளியூர், வெளிமாநிலம், வெளி தூர ஊர்கள், வெளி தேசம், இது அந்த ஊர்களில் செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது அதுக்குள்ளதான் இருக்கு. அதுல ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அது சாத்தியமாயிடும். அதே மாதிரி எதிரிகள் முழுமுற்றாக அழிவார்கள். ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸு வழக்குகளை சந்தித்து சந்தித்து சலித்து போயிருக்கும் பட்சத்திலும் கூட நீங்க இந்த மாதிரி சுபத்துவம் பண்ணும்போது அதெல்லாம் விடுதலை அடைஞ்சிடும். உங்க பக்கம் சாதகமாக தீர்ப்பு வந்துடும். மாமன் வர்க்கத்தாரால் லாபங்கள் ஏற்படும் அந்த இடம். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் அட்டன் பண்றீங்க, ஒரு போட்டி தேர்வு அட்டன் பண்றீங்க, வெற்றி பெறுவீர்கள். ஒரு நேர்முக தேர்வு அட்டன் பண்றீங்க, வெற்றி கிடைக்கும். சகலவிதமான போட்டிகளும் அங்கதான் இருக்கு. போராட்டம் பண்ணி ஜெயிக்கக்கூடிய சக்தி அந்த இடத்துல முருகன் வந்து கொடுப்பார் உங்களுக்கு. அப்போ எவ்வளவு பெரிய தெம்பு திராணி அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கை நீட்டி சம்பளம் வாங்குறது அந்த இடம். அப்போ ஊதிய உயர்வு கிடைக்கும். அதாவது தொழில் செய்ய வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள் முதற்கொண்டு அழிவார்கள். செய்த வேலைக்கு சரியான சன்மானம் அந்த இடத்துல வந்து கிடைக்கும். இவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. டைவர்ஸ் கூட அங்கதாங்க இருக்கு. ஒரு நீண்ட நாள் திருமண சண்டைகள் முடிவுக்கு வருதல் அந்த இடத்துல தான் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயம் அதுக்குள்ள இருக்கு. அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வந்து ஈஸியா வெளியே வர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி முருகனா ஆராதனை பண்ணும் பொழுது இரண்டு ஆதிபத்தியத்துக்கு அவர் வந்து தலைவரா இருக்கிறார் உங்களுக்கு. ஒன்னு தனுசுக்கு பக்கத்துல ஆறாம் இடம். அப்புறம் அதே பத்து பதினோராம் இடத்துக்கும் அவர் தான் ஆதிபத்தியம் வர்றார். அப்போ அந்த இடமும் சுபத்துவமாக மாறும். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. அந்த இடம் சுபத்துவமா மாறும்போது என்னன்னா, ஆசைகள், உங்களுடைய ஆசைகள் அந்த இடம் ஆசைகள் நிறைவேறும். தமிழ் நெஞ்சங்களே, ஆசைகள் நிறைவேறும். குறிக்கோள்கள், மிகப்பெரிய குறிக்கோள்கள் அந்த இடத்துல தான் இருக்கு. அப்போ முருகனை சுபத்துவப்படுத்தும் பொழுது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குறிக்கோளை நோக்கிய மிகப்பெரிய நெடும் பயணம் ஆகச்சிறந்த பயணமாக மாறும். அருமையான ஒரு விஷயமா மாறும். தலைமை பண்பு அதிகரிக்கும். உடலில் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். மூத்த சகோதரங்கள் சுபத்துவமாகும். பெரியப்பா வர்க்கம் சுபத்துவமாகும். வங்கி இருப்பு அதுலதான் இருக்கு. தூர இடத்தில் பணம் சேமித்து வைத்தல், நிலம் வாங்கி போடுதல், சொத்து வாங்கி போடுதல் அங்கதான் இருக்கு. உங்க உள்ளூர்ல பெரிய சொத்துக்கள், தோட்டம், துறவுகள் வாங்கி போடுதல் அங்கதான் இருக்கு. பேங்க் பேலன்ஸ் என்னைக்குமே குறையாது. வராத பணம் கைக்கு வரும். நலம் விரும்பிகளால் லாபம் உண்டு. ஆகச்சரி நம்மளுக்கு ஒண்ணுன்னா கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்கு ஒண்ணுன்னா வருத்தப்படுறாங்க பாருங்க, கண்ணில் தண்ணி வந்துடும் நம்மளுடைய ஆகச்சிறந்த நண்பர்கள். அந்த மாதிரி ஒரு நலம் விரும்பிகள் சுபத்துவமா மாறுவாங்க. உங்களை விட்டு நகர மாட்டாங்க. மிகப்பெரிய தலைமை பண்பு வந்துடும். ஒரு பெரிய இடத்துல ஒரு ஒரு நூறு பேர் உட்கார்ந்துருக்கிற இடத்துல பிரசங்கம் பண்றாங்க பாருங்க, அந்த சக்தி அதுக்குள்ளதான் இருக்கு. பிரசங்கம்னா மேடை பேச்சு பிளஸ் வந்து போதனை செய்தல், அது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. டெபாசிட் செய்தல், அது பணத்தை வந்து சேமித்து டெபாசிட் பண்றது கருவூலத்துல, அதுவும் அங்கதான் இருக்கு. அதே மாதிரி மிகப்பெரிய தெம்பு, திராணி எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. அவ்வளவு பெரிய சக்தி வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். கடன் சார்ந்த விஷயத்துக்கு நீங்க எடுக்கக்கூடிய விஷயம் இவ்வளவு விஷயங்களையும் சேர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கங்க. சரி, ஓகே, ஒரு லிமிட் தாண்டிடுச்சு, லிமிட் தாண்டிடுச்சு. நைட்ல படுத்தா தூக்கம் வரதில்லை, ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு, மீட்டர் வட்டி, கந்து வட்டி, தின வட்டி, டார்ச்சருங்க, வீட்டுக்கு வந்து தகராறு பண்றது, ஆளை விட்டா போதும் எங்கேயாவது ஓடி போயிடா நான் அப்படின்ற லெவலுக்கு திங்க் பண்ற லெவலுக்கு சப்போஸ் நிலைமை மாறிடுச்சுன்னு வச்சோங்களேன், அப்படியே எட்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடும். எட்டாம் இடம் என்னது? மகரம், ஆயுள் ஸ்தானம். பெரிய விபத்துக்கள், பெரிய துன்பங்கள், மனசங்கடங்கள் அப்படின்றது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. ஏன் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய பள்ளம், இருட்டு. அப்போ அதுக்கு மாறிடும். அந்த எட்டு ஆறாம் இடத்துல சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்கும் பட்சத்தில் ஆறாம் இடம் வேலை செய்யும். சமாளிக்க முடியல, எட்டாம் இடத்துக்கு மாறிடும். அது மிகப்பெரிய துன்பம். ஆக்சுவலி துர்ஸ்தானம்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து சொல்றாங்க அந்த இடத்த. அப்போ அதனுடைய அதிபதி யார்? சனி பகவான். சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதி, எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி உங்களுக்கு.
அப்போ அதனுடைய அதிபதியை வந்து நீங்க வந்து சுபத்துவப்படுத்தணும். அது எந்த அளவுக்கு துர்ஸ்தானம் சொன்னா பயமே வரும். எந்த அளவுக்கு துர்ஸ்தானம், அந்த பெரிய கடனா மாறுறதுக்கு முன்னாடி நீங்க சமாளிச்சிருவீங்க அப்படின்னா முருகன் காப்பாத்திடுவாரு. பெரிய கடனா நீங்க விட்டுட்டீங்க, உங்களை காப்பாற்ற வேண்டியது சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. எந்த தசா நடக்கட்டுங்க, இவர்களுடைய அனுமதி இல்லாமல், ஆறாம் இடத்து அதிபதியின் அனுமதி இல்லாமல் கடன் முதல் முதல்ல உருவாகாது. அங்கதான் நீ எங்க சுத்தி வா, நீ பன்னெண்டாம் இடம் வேலை செய்யட்டும், மூணாம் இடம் வேலை செய்யட்டும், இல்லை எந்த இடத்துல சுத்தி வா, இவர் அனுமதிச்சாதான் உனக்கு கடனே உருவாகும். அப்படின்னா எவ்வளவு பெரிய தமிழ் பெரும்பாட்டன், எவ்வளவு பெரிய ஆள் உங்களுக்கு மிதுன லக்னத்துக்கு அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுங்க. ராசி ஐம்பது பர்சன்ட் தான், லக்னம் தான் நூறு சதவீதம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அப்போ அப்படியே ஷிஃப்ட் ஆயிடும். பெரிய கடன் சமாளிக்க முடியல, வீட்லயே அவமானப்படுற மாதிரி ஆகுங்க. வீட்டில் அவமானப்படுறது, மதிக்காம போறது, தன் நிலையிலிருந்து கீழிறங்குதல் நடக்கும். ஒரு நல்ல தசா காலம் வருது, நல்லா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இந்த எட்டாம் அதிபதி தசை வருது, அதிர்ஷ்டமா இருந்தா அது வேற லெவலு. அதிர்ஷ்டம் இல்லை எட்டாம் அதிபதிக்கு, அவர் சுபத்துவம் இன்மை அப்படின்ட்டா தசை நடத்தினாலோ புத்தி நடத்தினாலோ அந்தரம் நடத்தினாலோ ஸ்டேட்டஸ் குறைஞ்சு போயிடும். மிகப்பெரிய பள்ளம் அந்த இடம். அப்போ எவ்வளவு பெரிய பள்ளம், நூறு அடி இருக்குது. ஆ என்னடா பெரிய நூறு அடி, இறங்கி பார்க்கலாம், ஆயிரம் அடிக்கு போயிடும். நூறு அடி இறங்குனதுக்கு அப்புறம் ஆயிரம் அடி போயிடும். ஆயிரத்தி நூறு அடி தானே பார்த்துடலாம். இறங்கி போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறா மாறிடும். அதுக்கு கீழே போங்க ஐயாயிரம் அடிக்கு மாறிடும். போய்கிட்டே இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது உங்களால். அவ்வளோ பெரிய பள்ளம் அந்த இடம். அப்போ நீங்க அதனுடைய அதிபதி யார்? சனி பகவான். அப்போ சுபத்துவப்படுத்துறீங்க அப்படின்னு வச்சுங்க. எப்படா சுபத்துவப்படுத்துறது? எல்லாரும் சுபத்துவப்படுத்துறது சுபத்துவப்படுத்துறது மானா மாறிடுமா? மாறுங்க. அட்லீஸ்ட் கடனை க கஷ்டமாவது வராம இருக்கும் உங்களுக்கு, மாறும். என்ன பண்ணணும்? அழகா சனி பகவானுக்கு சனிக்கிழமை ஆச்சுன்னா எள்ளெண்ணெயில் தீபம் போடணும். எள்ளெண்ணெயில் தீபம் போடணும். காலையில ஆறு டு ஏழு சனி ஹோரையில இதை பண்ணிடணும். தவறாமல் சரணடைதல் வேண்டும். சரணடைஞ்சிக்கிட்டே வாங்க. ஒரு மூணு வாரம் நாலு வாரம் தெளிவு வந்துருங்க. எவனாவது ஃபோன் பண்ணானா எடுத்து என்னடா இப்போ உனக்கு வாடா நேரில் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. திருப்பி அடிச்சிங்கன்னா ஓடும் அது. ஓகேவா? திருப்பி அடிச்சிங்கன்னா என்ன ஓடும்? நாய் ஓடும். அது வரைக்கும் துரத்தும், பெரிய கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி மூணு வாரம் நாலு வாரம் அஞ்சு வாரம் போயிட்டு நான் கம்பல்சரி உங்களுக்கு அப்படியே அந்த தெம்பு திராணி அந்த ஒரு சமாளிக்கிற சக்தியை வந்து சனி பகவான் கொடுப்பார். சனி பகவான் மாதிரி ஒரு கருணை உள்ளம் கொண்டவர் யாருமே இல்லைங்க. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். கர்ண பரம்பரையை சார்ந்தவர், ஆயுளுக்கு அவர் தான் காரகம். நீங்க எந்த அளவுக்கு அவரை வணங்குறீங்களோ ஆயுள் ஸ்தானாதிபதி அப்போ அந்த ஆயுளை மறக்காம கொடுப்பாரு. ஆயுளுக்கு கண்டம் இருப்பின் அதையும் சேர்த்து கொடுப்பார். எப்படி வணங்குறது?
அந்த சனி ஓரையில விளக்கு எள்ளெண்ணெயில தீபம் போடணும். புலிப்பாணி திரும்ப திரும்ப சொல்றாரு, இதை தான் சொல்றாரு. அப்படியே சரணடி நீ நீ சனி தசையோ சனி பகவான் ஒர்க் ஆனாலோ உனக்கு சனிக்கிழமை தான் ரீசார்ஜே பண்ணப்படும் என்கிறார். அது ஒரு வாரம் ஃபுல்லா நீடிக்குன்றார். மறுபடியும் சனிக்கிழமை தெரியாமையாங்க நம்ம முன்னோர்கள் எல்லாம் பெரியவங்க எல்லாமே தாத்தா பாட்டி எல்லாமே சனிக்கிழமை ஆனால் குளிச்சுட்டு பெரிய பட்டை போட்டுக்கிட்டு சுற்றி திரிவாங்க. இவங்க எல்லாம் சொல்றாங்க சனி பகவானை வச்சு ஏகப்பட்ட பேர் பொழைச்சிட்டு இருக்கான் தப்பா சொல்லி சொல்லி. அப்படி கிடையாது. அவர் மட்டும்தான் உண்மையான பாசத்துக்கே அதிபதி. கருணைனா அவர் தான். கர்ண பரம்பரையை சார்ந்தவருங்க அவரு. சூரியனுக்கு மகன், கர்ணனுக்கு அண்ணன். இவன் கொடுக்காமல் யார் கொடுப்பார் என்கிறார் நெல்லை கண்ணன் ஐயா அவர்கள். இவரால் மட்டும்தான் கொடுக்கவே முடியும் ஒரு ஜாதகத்துல அப்படின்னே சொல்றாரு. அவர் சொல்றாரு, எல்லாரும் சுக்கிரன் சுக்கிரன் சொல்றாரு, சுக்கிரன் அழிச்சிடுவான், சனி பகவான் தான் கொடுப்பான், ஏன்னா கர்ண பரம்பரையை சேர்ந்தவன் சனி பகவான் என்று அருளுகிறார். அப்போ எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க இந்த மிதுன லக்னத்துக்கு. சனி தசையில ஒரு ஸ்பூன் வாங்கினா கூட உங்களை விட்டு போகாதுங்க, உங்க கொள்ளு பேர வரைக்கும் நீடிக்கும். ஒரு சொத்து வாங்கினீங்கன்னா அது நிரந்தர சொத்தா மாறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்படிங்கிற பட்சத்துல அவரை வந்து சுபத்துவப்படுத்தும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த டீப்பா இருக்கிறது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேலே வரும். துருஸ்தானம்னா சாதாரண விஷயம் துருஸ்தானம் இல்லை, அந்த எட்டாம் இடம் விஷம் குடிக்கிறது, ஹேங்கிங் பண்ணிக்கிறது, மலை மேலேருந்து கீழே விழுவுறது, பெரிய விபத்துக்கள், நஷ்டமடைதல், பெரிய நஷ்டமடைதல், பெரிய பெரிய நஷ்டமடைதல், இது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. அவமானப்படுதல், ஒன்னுத்துக்குமே உதவாதவன் கை நீட்டி நம்ம முன்னாடி பேசிட்டு போறான்னா அந்த எட்டாம் இடம் சரியில்லை, சுபத்துவத்தை இழந்திருக்கிறது என்று அர்த்தம். இல்லைன்னா எவனுமே கை நீட்ட முடியாது ஒருத்தன் முன்னாடி. அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான விஷயம். அப்படிங்கிற பட்சத்துல அது அப்படியே நீங்க சுபத்துவப்படுத்த படுத்த படுத்த அந்த பள்ளத்திலிருந்து அப்படியே சமநிலைக்கு வந்து மேலும் சுபத்துவப்படுத்தும் பொழுது அப்படியே ஆகாயத்தை நோக்கி அப்படியே மேலே ஏறும். கேட்கறதுக்கு ஏதோ ஏதோ ஒரு மாதிரி இருக்குல்ல, கேட்கறதுக்கு ஏதோ உண்மை வந்து அதுதான். அப்ப கூட நீங்க வாங்கி வந்த கர்மா விடாது. எப்படி அந்த கர்மா பிரகாரம் தான் செயல்படும். அப்ப கூட சுபத்துவம் ஆயிடுச்சு, தசை நடக்குது, புத்தி நடக்குது, அழகா கர்மா வந்து இவ்வளவுதான் இவனுக்கு வரணும்னா நூறு மாடி கட்டடத்துல பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து அளவுக்கு அதிகமா கர்மா இவங்களை வந்து சுபத்துவமா இருந்து ஆராதிக்குதுன்னா நூறு மாடி கட்டிடத்துக்கு உள்ள சேர்ல உட்காந்து வேலை செய்வாங்க. இதுதான் வந்து வித்தியாசம். அப்போ அதை சுபத்துவ படுத்த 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 உங்க கடன் எல்லாம் அப்படி அப்படி எழுதி வச்சு கிழிச்சு போன் ஊதிட்டு போயிருவீங்க நீங்க. அப்பேற்பட்ட ஒரு மன பக்குவத்தை வந்து கொடுத்துரும். ஓகேவா? அப்புறம் சனி பகவான் ஆராதனை பண்ணா ஒன்பதாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப என்ன நடக்கும்? ஆக சிறந்த பாக்கியம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். எட்டாம் இடம் இல்லை, ஒன்பதாம் இடமும் சேர்த்து. அப்ப எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் அதுக்குள்ள இருக்குது பாருங்க. ஒன்பதாம் இடம் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. எட்டாம் இடம் அளவுக்கு அதிகமான அதிர்ஷ்டம். எட்டாம் இடம் சுபத்துவம் ஆச்சுன்னா என்ன தெரியுமா நடக்கும்? லஞ்சம் வாங்குறது, கீழே கிடந்து பணம் எடுக்கிறது, லாட்டரி சீட்டு உழுவுறது, உழைக்காத பணம் எல்லாத்துக்குமே அங்கதான் இருந்து வரும். வராத பணம் கைக்கு வருதல் அதில் தான் இருக்கு. அடகு வைத்ததெல்லாம் மீட்டு மீட்டெடுத்தல் அதில் தான் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள், வரவே வராத பணம், இது எல்லாமே அங்கதான் இருக்கு. ஒன்பதாம் இடம் என்ன? மிகச்சிறந்த ஒழுக்கம், சிவ அர்ச்சனை என்கிறது ஜாதக பாரிஜாதம் ஒன்பதாம் இடத்தை. அப்படின்னா சிவனோட ஆசீர்வாதம் அதுக்குள்ள இருக்கு ஒன்பதாம் இடத்துல. அப்படிங்கிற பட்சத்துல முன் ஜென்மம் பின் ஜென்மம் எத்தனை ஜென்மம் இருக்கட்டும், அதுல செஞ்ச புண்ணியங்கள் நன்மைகள் எல்லாமே புண்ணியங்களாக மாறி பாக்கியமாக இந்த பிறவியில் கிடைக்கும் இடம் ஒன்பதாம் இடம். அப்போ அது வந்து சுபத்துவப்படுது. படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, எட்டாம் இடம் சுபத்துவப்படும் போது இவங்கெல்லாம் ஆராய்ச்சி படிப்பு ஆகச்சிறந்தா படிப்பாங்க மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க. அப்போ அந்த சனி பகவானை வேண்ட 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 அப்பா நல்லா இருப்பாரு, மூத்தோர்கள் சொத்து கிடைக்காம இருந்தா கிடைக்கும், ஒழுக்கமிக்க வாழ்க்கை உங்களுக்கு அமையும், தான தர்மம் செய்யும் எண்ணம் மிகப்பெரிய மேலோட்டம். தான தர்மம் செய்யறான் அப்படின்னாலே உங்களுக்கு இருந்தா தாங்க பண்ண முடியும். அப்ப அதை கொடுக்கணும் இல்ல, கொடுத்தா தானே தான தர்மம் செய்ய முடியும். தான தர்மம் அந்த இடத்துல தான். வெளிநாடு, வெளிதேசம், வெளியூர் சார்ந்த பரிவர்த்தனைகளும் அதுக்குள்ளே இருக்கு. வெளிநாட்டு கல்வியும் அதுக்குள்ள இருக்கு. பிஹெச்டி படிப்பும் அதுக்குள்ளதான் இருக்கு. ஆராய்ச்சி கல்வி அதுக்குள்ளதான் இருக்கு. பாக்கியம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா என்ன தெரியுங்களா? ஒரு நூறு பேர் நின்றுட்டு இருக்கான். அந்த நூறு பேர் நின்றுட்டு இருக்கான், நூறாவது ஆளா நூத்தி ஓராவது ஆளா நீங்க வந்து கியூவில் நிக்கிறீங்க. ஒரு கால் மணி நேரம் ஆச்சு, கொஞ்சமா கியூ நவுறுதுன்னு வச்சோங்களேன், எவ்வளவு நேரத்துக்கு நீங்க போய் சேருவீங்க? அங்கேருந்து ஒருத்தர் வருவார், ஐயா நீங்க இங்க நிக்கிறீங்களா வாங்க அப்படின்னு கூட்டின்னு போய் நேரா உள்ள விட்டுருவாரு. அதுதாங்க பாக்கியம், அதுதான் பாக்கியம். புள்ள கஷ்டப்படக்கூடாது, உன்னோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் அதுதான். தெரியாத கேள்விக்கெல்லாம் விடை கிடைச்சிரும். வித்தைத்தனம் ஆகச் சிறந்ததாக மாறும். தந்தையின் உடல்நலம் தேரும். மூத்தோர்கள் சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் தீரும். இது எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. இவ்வளவு விஷயத்தை வந்து கொடுக்கும். இதை மீறிய கடன் சார்ந்த விஷயம் நிறைய பேர் இந்த யூடியூப்ல சொல்லுவாங்க. ருணம் ருண என்னமோ சொல்றாங்களே, அந்த ருண ரோகேஸ்வரர் ஆலயம் போங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு. அதெல்லாம் ஜென்ரல் ஜென்ரலான ஒரு விஷயம். அங்க போனா சரியாயிடுமா? உனக்கு தான் இங்க பிடிச்சிக்கிட்டு ஆட்டுதே உன் ஜாதகத்துக்குள்ளே, அங்க போனா எப்படி சரியாகும்? வாய்ப்பில்லை ராசா. நீ பொதுவா ஏதாவது ஒண்ணு பண்ற, இதை செவ்வாய்க்கிழமை இத்தனை மணிக்கு எடுத்து வை, அத்தனை மணிக்கு எடுத்து வை, காசு கொஞ்சம் கொஞ்சமா திருப்பு, வாய்ப்பே இல்லை. அங்கதான் இருக்கு. இங்க இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இருக்கிற விஷயம். இதை பண்ணீங்கன்னா தான் நீங்க வந்து வாழ்க்கையில தீர முடியும். எந்த ஒரு பரிகாரமுமே நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு வாரம் அந்த ஒரு மண்டலம் என்பது ஆகச்சிறந்த ஒன்று. அது கழிஞ்சாதான் உங்களுக்கு முழுமுற்றாக தீரும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் சிறப்பாக சொல்லியிருக்கிறதா நான் வந்து நினைக்கிறேன். மன திருப்தியோடு இருக்கிறேன். நீங்க ஃபாலோ பண்றது உங்க உங்க கையில தான் இருக்கு. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கடன் அப்படின்னாலே முருகனான் முருகன் அந்த ஆறாம் இடமும் எட்டாம் இடத்தால மட்டும்தான் உள்ளேயே நுழைய முடியும். அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, சுபத்துவமா இருந்தா என்ன பண்ணாலும் உள்ள வராது கடன். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டா சொல்லியும் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். நல்லா பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில மேலுக்கு வந்துருங்க. கொஞ்சம் கூட லேட் பண்ணாதீங்க. ஆகச்சிறந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மையில முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.